வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். என்னடா மாதவா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏதாவது சாப்பிட்றியா? சாப்பாடு எடுத்து வைக்கவா? ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட்டு என்றாள் சாந்தா. ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் லேட். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீ இப்போ இருக்க மனநிலையில் அதை எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. அதான் உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்றான் மாதவன். என்னடா என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன தயக்கம்? என்ன விஷயம்னு டக்குன்னு சொல்லு. எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்கேன், அதை விடவா பெரிய விஷயத்தை நீ சொல்லிட போற என்றாள் சாந்தா. அம்மா, அது வந்து நான் காவியாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா இருக்கேன் என்றான் மாதவன். திடுக்கிட்டு திரும்பினாள் சாந்தா. என்னது, உன் பொண்டாட்டியை இங்கே கொண்டு வர போறியா? அவளை எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வரணும்? வேண்டான்னு சொல்லி தானே அவளை விரட்டி விட்ட. இப்போ எதுக்கு அவ இங்கே வரணும்? உங்க அப்பா போட்ட திட்டத்துக்கு நீ பலியாடாகிட்டியோ? அவர் தான் புத்திக்கிட்டு போய் ஏதேதோ வேலை செய்கிறாருன்னா உனக்கு எங்கேடா போச்சு புத்தி? அவ உனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி நீயே தானே அவளை வெளியில அனுப்பின. இப்போ என்ன திடீர்னு அவ மேல உனக்கு அக்கறை, வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்கிற? எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லை மாதவா, அதுக்கு மேல ஓ விருப்பம் என்றாள் சாந்தா. அப்போது சத்தம் கேட்டு கீதாவும் சுந்தரமும் அங்கு வந்தார்கள். என்னடா மாதவா, என்ன நடக்குது இங்க? ஏன் உங்க அம்மா கத்திக்கிட்டு இருக்கா என்றார் சுந்தரம். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஸா நடந்துக்கிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிடுங்க. நான் காவியாவை மன்னிச்சிட்டேன்ப்பா. அவளை மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா இருக்கேன். அதை அம்மா கிட்ட சொன்னா கத்துறாங்க, அதான் பேசிட்டு இருக்கேன் என்றான் மாதவன். மாதவா, என்னடா சொல்ற, நிஜமாவா? இப்போதான் என் மனசுக்கு நிறைவா இருக்கு. ரொம்ப நன்றிடா மாதவா. நான் ரொம்ப பெரிய முயற்சி எடுத்தேன் உங்க ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்கு. ஆனா எங்கே நீ அவ கூட சேர்ந்து வாழாம போயிடியோன்ற பயம் எனக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நாளாவே அந்த பயம் எனக்குள்ளதான் இருக்கு. ரொம்ப சந்தோஷம்டா. இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தப்பா நினைக்காத மாதவா. இப்போ நீ கூட்டிட்டு வந்துட்டு மறுபடியும் அந்த பொண்ணை இங்கேருந்து வேணான்னு சொல்லி நிற்கதியா அவளை அனுப்பி வச்சுட்டேன்னா அந்த பொண்ணு ரொம்ப பாவண்டா, அதனால தான் கேட்டேன் என்றார் சுந்தரம். அப்பா, இந்த முடிவு எடுக்கிறதுக்கு கீதாவும் ஒரு காரணம்தான். இவ்வளவு பெரிய தப்பை பண்ணிட என் தங்கச்சிக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என் பொண்டாட்டி செஞ்ச தப்பை மன்னிக்கணும்னு எனக்கு தோணலை. இப்போ தோணுச்சு, அதான் மன்னிச்சிட்டேன் என்றான் மாதவன். அண்ணா, நிஜமாவா சொல்ற? என்னாலதான் நீ மாறினியா? அதுக்காகவே இந்த குழந்தைக்கு நன்றி சொல்றேனா என்றாள் கீதா. இங்க பாரு கீதா, அது வேற இது வேற. இந்த குழந்தையை கலைச்சுதான் ஆகணும். இந்த குழந்தை நம்ம குடும்பத்துக்கு வேண்டாமா? இதனால நமக்கு பிரச்சனை தான் அதிகமாகும். சொன்னா புரிஞ்சுக்கோ கீதா என்றான் மாதவன். புரிஞ்சுக்கிட்டேனா? புரிஞ்சுக்கிட்டேன். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த குழந்தையை கலைச்சிடுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் கீதா. சுந்தரம் அவளை ஏறிட்டு பார்த்தார். என்னம்மா கீதா சொல்ற?
அப்பா, நீங்களும் என்னை மன்னிக்கணும்ப்பா, ரொம்ப சாரிப்பா, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்றாள் அவள். என்ன கஷ்டப்படுத்தலம்மா, நீ உன்னையே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க என்றார் சுந்தரம். போது நிறுத்துங்க, என்ன ஆள் ஆளுக்கு ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? இங்க அவ வரக்கூடாது, அந்த கேடு கெட்டவ இங்க வரவே கூடாது என்றாள் சாந்தா. அம்மா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? இப்போதான் அண்ணனே மனசு மாதிரி வந்திருக்கான், அவன் மனசை மாத்தி விட்டுருவ போலவே. உனக்கு என்ன பிரச்சனை? அண்ணனுக்கு தானே பிடிக்கலன்னு அவங்கள அனுப்பிவிட்டான், இப்போ அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு கூட்டிட்டு வரான், உனக்கு என்ன வந்துச்சு என்றாள் கீதா. ஏய், நீ பேசாத, உன் மேல கொலை வெறியில இருக்க, இன்னொரு வார்த்தை பேசின பல்லு பறந்துடும், ஜாக்கிரதை. உனக்கெல்லாம் பேச என்னடி தகுதி இருக்கு? வாயை மூடிட்டு பேசாம நில்லு என்றாள் சாந்தா. சரிம்மா, நான் பேசல. உன் பொண்ணு நான் கர்ப்பமா இருக்கேன், என் கர்ப்பத்தை கலைச்சி இன்னொருத்தனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற நீ நல்லவ. அண்ணி செஞ்ச தப்ப மறந்து அண்ணனே அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு அண்ணியை கூட்டிட்டு வர போறான். உனக்கு என்ன இப்போ அதுல பிரச்சனை? இதெல்லாம் பேச உனக்கு தகுதி இல்லைம்மா. நாளைக்கு இதே மாதிரி நான் கல்யாணம் ஆகி போற இடத்துல எனக்கு நடந்தா ஒரு தாயா நீ பார்த்துட்டு இருப்பியா? பாவம் அண்ணியோட அப்பாவும் அம்மாவும் இந்த விஷயம் எதுவுமே தெரியாம உடம்பு முடியாம இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்தா எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. நீ ஒரு அம்மா தானே, எனக்கு இப்படி கொடுமை நடந்தா நீ பார்த்துட்டு அமைதியா இருப்பியா? என்ன ஜென்மமா நீ, புரிஞ்சுதான் பேசுறியா? இப்போ ஒரு உண்மையை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நான் கர்ப்பமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சூர்யாங்கிற ஒருத்தரை நான் காதலிக்கிறது உண்மை, அது அப்பாவுக்கும் தெரியும். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நான் தப்பு பண்ண மாட்டேன். அப்படி இருந்தும் ஏன் அப்படி சொன்னேன்னு நீ யோசிக்கிறியா? அண்ணனுக்கு புத்தி புகட்டதாமா. அன்னைக்கு அப்பா கிட்ட பேசினேன், அப்பாவே மனசு உடைஞ்சு போயிட்டாரு. இனி அண்ணன் அண்ணி கூட சேரவே மாட்டான்ற அவநம்பிக்கை அவருக்குள்ள வந்துடுச்சு. அதை பத்தி நான் சூர்யா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சூர்யா தான் இந்த ஐடியா கொடுத்தாரு. அதனால தான் நான் அப்படி நடிச்சேன். எனக்கு அண்ணனோட வாழ்க்கைக்கு முன்னாடி என்னோட சுயமரியாதை பத்தியெல்லாம் அக்கறை இல்லை. என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லி தான் இந்த மாதிரி பொய்யை நான் சொன்னேன். அப்படி நான் பொய் சொன்னதுனால தான் இன்னைக்கு அண்ணன் அவர் தவற உணர்ந்து அண்ணி கூட சேர போறான். அவங்கள நீ பிரிக்க நினைச்சா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேமா சொல்லிட்டேன் என்றாள் கீதா. அம்மா கீதா, என்னம்மா சொல்ற என்றார் சுந்தரம். ஆமாப்பா, உங்ககிட்ட சொல்லாம தான் நான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா. அன்னைக்கு நைட்டு உங்ககிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சூர்யா கிட்ட ரொம்ப நேரம் பேசினேன். நீங்க மனசு உடைஞ்சு போயிட்டதா அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அவர் தான் இந்த மாதிரி நடிக்க சொன்னாரு. அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்கப்பா. உங்க பொண்ணு ஒருபோதும் உங்க பேரை கெடுக்கிற மாதிரி எந்த தப்பும் செய்ய மாட்டாப்பா. இப்போ அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. அண்ணனும் அண்ணியும் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மூலியமா பிறக்கிற குழந்தை தான்ப்பா நம்ம குடும்பத்தோட முதல் வாரிசு. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி வேலைக்கு போயிட்டு நான் சூர்யாவுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். அவர் அவரோட தொழிலில் முன்னேறி வரும்போது கண்டிப்பாக எங்கள் கல்யாணம் நடக்கும். ஆனால் சூர்யா தான்ப்பா என் வாழ்க்கை. அதை அம்மா கிட்ட நீங்களே சொல்லிடுங்க என்றாள் கீதா. அவர் என்னடி சொல்றது, என்ன சொல்றது? லவ் பண்றேன்னு சொல்ற, லவ் பண்ற வயசா உனக்கு? ஓ வாழ்க்கையை அமைச்சுக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா என்றாள் சாந்தா.
என்னம்மா எதை சொன்னாலும் அதுல ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு பிரச்சனை பண்றதுலயே குறியா இருக்க. நான் லவ் பண்றது அப்பாவுக்கு தெரியும். அப்பா அவங்கள பத்தியெல்லாம் விசாரிச்சுட்டாரு. அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டாருமா. என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணி வைப்பாரு, நீ பேசாம இரு. உனக்கு பிடிக்கலைன்னா நான் உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் பண்ண முடியாது. எனக்கு சூர்யாவை பிடிச்சிருக்கு அண்ணா, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடு. ஒரு அண்ணனா அது உன் கடமை தானே. என்னை சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பியானா என்றாள் கீதா. என்னம்மா இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது என் கடமை தான். ஆனா நீ லவ் பண்ற அந்த சூர்யாவெல்லாம் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே. அண்ணா, அப்பா அவர்கிட்ட எல்லாம் பார்த்து பேசிட்டாரு, நல்லா விசாரிச்சிட்டாருன்னா அவங்க குடும்பம் நம்மளை விட பெரிய குடும்பம், நல்ல வசதிக்காரங்க. அவர் என்னைய நல்லா வச்சுப்பாரு. என்னால கௌரவ பிரச்சனையெல்லாம் உனக்கு வராதுண்ணா என்றாள் கீதா. எனக்கு பணங்காசெல்லாம் விஷயம் இல்லை கீதா. அவரோட குணத்தை உங்ககிட்ட அவர் சொன்ன ஐடியாவில இருந்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தன் மேல களங்கத்தை ஏற்படுத்தி கொண்ட அந்த மனுஷன் நல்லவராக தான் இருப்பாரு. உனக்கு வாழ்க்கைனா அது சூர்யா கூட தான். நான், அண்ணி, அப்பா, அம்மா எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டில் ஒரு நல்ல நாள் பார்த்து சம்பந்தம் பேசி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா கீதா. அப்புறம் ரொம்ப நன்றிம்மா கீதா, என் கண்ணை நீ திறந்துட்ட என்றான் மாதவன். சாந்தா எதுவும் பேசவில்லை. ஓ, எல்லாரும் ஒன்று கூடிட்டீங்களா? இனிமே நீங்க வைக்கிறது தான் அந்த வீட்டில் சட்டமோ என்று சொல்லிவிட்டு எல்லாரையும் முறைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டாள் அவள். என்னப்பா அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, மறுபடியும் பிரச்சனை பண்றாங்க என்றான் மாதவன். அவளை விடுப்பா, அவ அப்படித்தான். அவளை கொஞ்ச நாளைக்கு நம்ம விட்டு தான் பிடிக்கணும். இவ்வளவு நாள் அவளை சொன்னதை கேட்டு நம்ம பழகிட்டோம். இப்போ நம்ம சொன்னதை அவளால் ஏற்றுக்க முடியல. கொஞ்ச நாள் ஆனா தன்னால சரியாயிடுவா. அவளை கண்டுக்காத, நீ போய் என் மருமகளை கூட்டிட்டு வா என்றார் சுந்தரம். சரிப்பா, நான் போய் காவியாவை அழைச்சிட்டு வரேன். இனிமேல் யார் எது சொன்னாலும் நான் கேட்கறதா இல்லை. இனிமேல் என் மனைவியோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம் என வாழப்போறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் மாதவன். சுந்தரத்திற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. எப்படியோ நம்ம எடுத்த முயற்சி வீண் போகவில்லை. நம்ம பையன் மனசு மாறிட்டான். இனிமே என் மருமகளும் மகனும் சந்தோஷமா வாழ்வாங்க. அடுத்தது என் பொண்ணுக்கு சூர்யாவை கல்யாணம் பண்ணி வச்சு அவள் சந்தோஷமா வாழ்றதையும் பார்த்தா நான் சந்தோஷமா என் வாழ்க்கையை வாழ்ந்து கழிச்சிடுவேன். பிறந்த பலனையும் நான் அடைஞ்சிடுவேன் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டார் சுந்தரம். மாதவன் காவியாவை அழைப்பதற்காக ஹாஸ்டலுக்கு சென்றான். அங்கு சுரேஷும் வந்திருந்தான். பிரேமாவை அழைத்து செல்ல. வாடா மச்சான் என்றான் சுரேஷ். என்னடா நீ என்ன பண்றீங்க என்றான் மாதவன். நானும் என் ஆளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றான். ஏண்டா கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்குன்னு சொன்ன, அது வரைக்கும் கூட பொறுக்க முடியாதா? கூடவே வச்சுக்கணுமா உனக்கு? பலே ஆளு தாண்டா நீ, பார்க்க ஒன்றும் தெரியாத சாது மாதிரி இருக்க, ஆனா டக்கு டக்குன்னு காய் நகர்த்துறடா என்றான் மாதவன் கிண்டலாக.
என்ன மச்சான் பண்றது, என்னைய ஹாஸ்டல்ல இருக்க விட மாட்டாங்களே, இனிமே நம்ம குடும்பத்தை நம்ம தான் பாத்துக்கணும் என்றான் சுரேஷ். என்னது குடும்பமா? அதுக்குள்ளேயுமா? உன் கிட்டெல்லாம் பழகிட்டு நான் எவ்வளவு தத்தியா இருந்திருக்கேன் பாருடா சுரேஷ் என்றான் மாதவன். சுரேஷ் சிரித்து கொண்டான். என்ன காவியா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா, கிளம்பலாமா என்றான் மாதவன். ஆங்க, எல்லாம் எடுத்து வச்சிட்டேன், உங்களுக்காகத்தான் காத்துட்டு இருக்கேன், போகலாம். இதோ பிரேமாக்காவை அனுப்பி வச்சுட்டு நம்ம கிளம்பலாம் என்றாள் காவியா. பிரேமா, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா நீ? நம்மளும் கிளம்புவோமா? கார் வர சொல்லிட்டா என்றான் சுரேஷ். ஆமாங்க, நாங்களும் ரெடி தான், கார் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்மளும் போயிடலாம் என்றாள் பிரேமா. சரிடா மாதவா, நான் அப்படியே கூட்டிட்டு கிளம்புறேன், நாளைக்கு ஆபீஸ்ல பார்ப்போம். பிரேமா ஒரு வாரத்துக்கு லீவு, இந்த ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் பிரேமாவை ஆஃபீஸ்க்கு வர சொல்லணும் என்றான் சுரேஷ். ஆல் the பெஸ்ட்டுங்க பிரேமா என்றான் மாதவன். Thanks அண்ணா என்றாள் பிரேமா. இதாண்டா பிரேமாவோட குழந்தை ஹாசினி, சாரி சாரி எங்களோட குழந்தை ஹாசினி என்று அறிமுகப்படுத்தி வைத்தான் சுரேஷ் மாதவனிடம். உங்க பேர் என்ன என்று கேட்டான் மாதவன். ஹாசினி என்றது குழந்தை. அழகா பேசுறாளே என்று அவளை அள்ளி அணைத்து கொண்டான் மாதவன். கவலைப்படாதடா மாதவா, கூடிய சீக்கிரம் உனக்கும் ஒரு குழந்தை வரும், அதுவும் இந்த மாதிரி கியூட்டா பேசும், அதை கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம் என்றான் சுரேஷ். பிரேமா காவியாவை பார்த்தாள். காவியா வெக்கப்பட்டு தலை குனிந்தாள். என்ன காவியா, குழந்தைக்காக பத்து மாசம் வெயிட் பண்ணணுமா என்றாள் பிரேமா. போங்கக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் காவியா. சுரேஷ் பிரேமாவை அழைத்து கொண்டு சென்றான். மாதவனும் காவியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். போகும் வழியில் பலவித எண்ணங்களோடும் கற்பனைகளோடும் இன்று முதல் என்னவனின் கைகோர்த்து வாழும் நாள் என்னை வந்து சேர்ந்தது, என்னவனின் இதய கதவு எனக்காக திறந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டே நகர்ந்தாள் காவியா. நான் பல நாளாக ஏங்கி தவித்த அந்த இரவு இன்று எனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என்னவனின் உயிருக்குள் என்னுயிர் இணையப் போகிறது. இன்றுடன் இரு உடல் ஒரு உடலாகப் போகிறது என்ற சந்தோஷத்துடன் அவனுடன் பயணித்துக் கொண்டிருந்தாள் அவள். போகும் வழியில் பூக்கடை ஒன்று இருந்தது. காவியா அந்த கடையை பார்த்து நமக்கு இவன் பூ வாங்கி தருவானா என்று யோசித்துக் கொண்டே சென்றாள். பூக்கடையின் முன் வண்டியை நிறுத்தினான் மாதவன். அக்கா, நாலு முழம் மல்லிகைப்பூ கொடுங்க என்று கேட்டான். எதுக்குங்க நாலு முழம் என்றாள் காவ்யா. ஏன் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், ஏன் எதுக்குன்னு உனக்கு தெரியாதா? மாமா வாங்கி கொடுத்தா கேள்வி கேட்காம வாங்கி வச்சுக்கோ, பாதி உனக்கு மீதி எனக்கு என்றான் மாதவன். காவியா சிரித்து கொண்டே, வாங்கி கொடுத்தா மட்டும் போதுமா, வச்சு விட வேண்டாமா என்றாள். அதுக்கு தன்னடி மாமா காத்துக்கிட்டு இருக்கேன், திரும்பி நில் என்று சொல்லிவிட்டு காவியாவின் கருங்கூந்தலில் அந்த மல்லிகை பூக்களை சூடினான் மாதவன். பூவை வைக்கும் போதே மல்லிகை பூவின் வாசம் அவனின் உணர்வுகளை தூண்டிவிட்டது. ஒரு வழியாக வீட்டை வந்து சேர்ந்தான் மாதவன்.
காவ்யாவின் வருகைக்காக கீதாவும் சுந்தரமும் காத்து கொண்டிருந்தார்கள். காவ்யா வண்டியை விட்டு இறங்கினாள். வீட்டிற்குள் செல்லும் போது ஒரு நிமிஷம் நில்லுமா என்றார் சுந்தரம். என்ன மாமா, ஏன் என்னாச்சு என்றாள் காவ்யா. ஒன்னும் இல்லம்மா, ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க. ஒன்னும் இல்லம்மா, ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க. கீதா, ஆரத்தி எடுத்துட்டு வாமா என்று சுந்தரம் சொல்லி அவர்களுக்கு ஆரத்தி எடுத்தாள் கீதா. இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச பீடையெல்லாம் இன்னையோட விலகட்டுமா. இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம உங்க வாழ்க்கையை சந்தோஷமா நீங்க வாழணும். இப்போ வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வாமா என் மருமகளே என்றார் சுந்தரம். சாந்தா அங்கே வந்து காவியாவை முறைத்து பார்த்தாள். எப்படி இருக்கீங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா என்றாள் காவ்யா. உன் வாயால நீ என் அத்தைன்னு கூப்பிடாத. நீ இங்க வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல. என் பையன் தான் பிடிவாதம் பண்ணி உன்னை கூட்டிட்டு வந்தான். நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, எப்போ வேணும்னாலும் உன்னை அடிச்சு விரட்டி விட்டுருவோம் என்றாள் சாந்தா. கொஞ்சம் வாயை மூடுங்கம்மா, என்ன பேசுறீங்க? வார்த்தைய பார்த்து விடுங்க. இனிமேல் காவியாவை யாரும் இப்படி பேச நான் அனுமதிக்க மாட்டேன். உங்களை கேட்டுட்டு நான் ஒன்றும் அவளை வீட்டை விட்டு அனுப்பிவிடலை. எனக்கு பிடிக்கல, அவளை நான் அனுப்பிவிட்டேன். இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கூட்டிட்டு வந்துட்டேன். என் மனைவியை குறை சொல்ல இங்கே யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது என்று சொல்லிவிட்டு அவளை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டான் மாதவன். சாந்தாவிற்கு பத்தி எரிந்தது. இவ்வளவு நாள் தன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத பையன் இன்னைக்கு அவளுக்காக தன்னை எடுத்தெறிந்து பேசிவிட்டானே என்ற கோபம். அத்தனை கோபமும் காவியாவின் மேல் திரும்பியது. காவியா, நீ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. அம்மா சொன்னதை மனசுல போட்டு குழப்பிக்காத. அவங்களுக்கு கோபம், அதான் கீதா வேற இப்படி ஒரு பொய் சொல்லிட்டாளா, அதனால அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன்ல என்ன பேசுறதுன்னு தெரியல. அது எல்லாமே என் மேல இருக்க கோபத்தினால தான். நீ எதுவும் தவறா நினைச்சுக்காத என்றான் மாதவன். இல்லைங்க, பரவாயில்ல, நம்ம அத்தை தானே, அவங்க கோபத்திலையும் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் அவங்கள தப்பா நினைக்கல என்றாள் காவ்யா. I love you D பொண்டாட்டி, இதுதான் என் பொண்டாட்டி, எல்லாரையும் அனுசரிச்சு போற அந்த குணம்தான் என் பொண்டாட்டியோட ஸ்பெஷல் என்றான் மாதவன். போதும் ஐஸ் வச்சது, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் அப்புறம் குளிக்கிறேன். நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் காவ்யா. ஃபர்ஸ்ட் இந்த சாப்பாடை சாப்பிட்டு அப்புறம் உன்னைய சாப்பிட ரெடியாகிறேன் என்றான் மாதவன். ரொம்ப அவசரம்தான், காலையில தான் சொன்னீங்க ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதான்னு. இப்போ உங்ககிட்ட நான் அதையே தான் சொல்றேன், ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கலையோ என்று காவ்யா சொல்ல, பொறுக்க மாட்டேங்குதே, சுட சுட சாப்பிடணும்னு மனசு சொல்லுது, ஆனா நீ ஆற வச்சுதான் கொடுப்பேன்னு பிடிவாதமா இருக்க, ரொம்ப மோசண்டி நீ என்றான் மாதவன். சரி சரி, குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு காவ்யா சென்று விட்டாள். மாதவன் ஒரே கற்பனைகளோடு குளிக்கச் சென்றான். இன்று கட்டிலில் என் மனைவியோடு நான் என்று பாட்டு பாடி குளித்து கொண்டிருந்தான்.
கீதா காவ்யாவிடம் வந்தாள். அண்ணி சாரி, அன்னைக்கு உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்பா தான் கூட்டிகிட்டே வரல. எப்படி இருக்கீங்க அண்ணி என்றாள் அவள். எனக்கு என்ன, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட சந்தோஷத்துக்கு மொத்த காரணமும் நீ தான். நீ மட்டும்தான் என் நாத்தனாரே. நீ எனக்கு நாத்தனாரா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப நன்றி கீதா என்றாள் காவ்யா. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி, இது என்னோட கடமை. என் அண்ணனையும் உங்களையும் சேர்த்து வைக்க அப்பா நிறைய போராடிட்டு இருந்தாரு. என்னோட பங்கையும் நான் கொடுக்கணும்ல, அதனால தான் இந்த முடிவு என்றாள் கீதா. சரி கீதா, நான் சாப்பாடு செய்கிறேன், நீங்கள்லாம் சாப்பிட வாங்க என்றாள் அவள். சரிங்க அண்ணி, ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட போறேன் என்றாள் கீதா. சுந்தரம் வந்தார். அம்மா காவ்யா, உனக்கு இப்போ சந்தோஷம் தானே என்றார். என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? அதுக்கு நான் பதில் சொல்லவே முடியாது. இந்த நிமிஷம் இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா அது உங்களால மட்டும்தான் மாமா. அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். என்னை அவர் புரிஞ்சுக்கிட்டார் மாமா. இதெல்லாம் உங்களால மட்டும்தான் சாத்தியம். ரொம்ப நன்றி மாமா. உங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல என்றாள் காவ்யா. காவ்யா, என்னம்மா இது மூணாவது மனுஷங்களுக்கு சொல்ற மாதிரி நன்றினெல்லாம் சொல்லிட்டு இருக்க? என் மருமகமா நீ, இந்த வீட்டோட மகாராணி, குலதெய்வம். உன்னை கொண்டாட வேண்டிய இடத்துல நீ இருக்கம்மா. ஏதோ ஒரு தப்பு நடந்துடுச்சு, இனிமே அந்த தப்பு நடக்காதுமா. இனிமே உன் புருஷனே உன்னை விட்டு கொடுக்க மாட்டான். சந்தோஷமா இரு என்றார் சுந்தரம். சரிமாமா சாப்பிடுங்க. அத்தை சாப்பிட வரலையே என்றாள் காவ்யா. அவ வரமாட்டா, நீ போய் பேசாத அவகிட்ட. உன் மனசை புண்படுத்துற மாதிரி ஏதாவது பேசுவா. அதனால நீ போயெல்லாம் கூப்பிட வேண்டாம், எடுத்து வை, நாங்க சாப்பிட்றோம் என்று சொல்லிவிட்டு அனைவரும் மேஜையில் அமர்ந்தார்கள். காவியா அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள். ஆந்தா எழுந்து வந்தாள். இன்னும் எத்தனை நாளைக்கு அவ கையில வாங்கி சாப்பிடுவீங்க? இன்னைக்கு அவ வந்ததுனால என்னைய கூட யாரும் சாப்பிட கூப்பிடல இல்ல. நேத்து வந்தவ அவ்வளவு முக்கியமா போயிட்டா உங்களுக்கெல்லாம். உங்க எல்லாருக்கும் இருக்கு, எவ்வளவு நாளைக்கு இன்னும் இதெல்லாம் நானும் பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் சென்று விட்டாள். காவ்யா, நீ எதுவும் நினைச்சுக்காத, அம்மா அப்படித்தான் என்று கண் செய்கை காட்டினான் மாதவன். காவ்யா தலையை ஆட்டினாள் சரி என்பது போல. அனைவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். அம்மா காவ்யா, நாங்க போய் தூங்குறோம், நீயும் போய் தூங்குமா என்று சொல்லிவிட்டு தூங்கச் சென்றார்கள். காவ்யா அனைவருக்கும் சாப்பாடு போட்டுவிட்டு அவள் சாப்பிடவில்லை. ஏன் காவ்யா, நீ சாப்பிடலையா? நீ உட்காரு, நான் பரிமாறுகிறேன் என்றான் மாதவன். இல்லைங்க, எனக்கு பசிக்கல, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு குளித்து விட்டு வருவதற்காக பாத்ரூமிற்குள் சென்றாள் காவ்யா. அவள் வருவதற்குள் மாதவன் தன் அறையை அலங்காரம் செய்தான். காவ்யாவிற்காக காத்து கொண்டிருந்தான். அவளுக்காக காத்திருப்பதும் அவனுக்கு சுகமாகத்தான் இருந்தது. அடுத்து நடக்கப் போகும் காம விளையாட்டை கற்பனைகளால் ரசித்துக் கொண்டிருந்தான் அவன். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.